Hi friends, welcome back to Ramya memories channel. இந்த வீடியோ சண்டே எடுத்தது. சனிக்கிழமை அக்கா ஊரில் திருவிழா. நாங்கள் அன்றைக்கி போக முடியல, ஞாயிற்றுக்கிழமை தான் போனோம். பசங்களை கொண்டு போய் சனிக்கிழமை சாயங்காலம் எங்கள் வீட்டுக்காரங்க விட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி போனோங்க. அக்கா ஊர் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் அந்த மெயின் ரோடெலாம் போய் போக மாட்டோம், ஊருக்குள்ளேயே போய் போவோங்க. அதாவது கிராமங்களுக்கு இதில் அந்த ஏரியா வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வருஷம் வந்து நெல் அதிகமாக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறதுக்கு மனசுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு போனால் தாங்க பசங்க நம்மளை பார்த்தோன்னா ஒரே அழுகை. ஆனால் பெரியவங்க எல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட்டு, உமையே வந்தது தான் நைட்லேருந்து ஒரே அழுகையாக்கும், ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியல, இன்னும் அழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பெரியவன் அழுக மாட்டான், சின்னவன் மட்டும் ஒரே ரகளை பண்ணிட்டானா. எல்லாருமே ஒரே கம்ப்ளைண்ட்டு தான். சார் வந்து ஒரு நைட்டு தான், அது கூட அவங்க அப்பா இருந்துமே அவ்வளோ அழுதுருந்துருக்கான். இவனை என்ன செய்கிறதுன்னு தெரியல. அப்பா அவங்கக்கிட்டேலாம் இது வரைக்கும் போய் அவன் தனியாக ஸ்டே பண்ணதே கிடையாது. அதனால் என்கிட்ட ஓடியாந்து நின்றுக்கிட்டான் தம்பி. அப்புறம் மாமா இருந்தாங்க, அப்புறம் மாமா பையன் எல்லாருமே இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் நம்ம குட்டீஸ் எல்லோரும் நம்ம போனோன்னு வந்துட்டாங்க. அந்த சைடு போய் பார்த்தோன்னா அக்காவங்கெல்லாம் சமையல் வேலை. அன்றைக்கி நான் எந்த வேலையுமே பார்க்கலங்க. நான் போகிறதுக்குள்ளேயே அக்காவங்க எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டாங்க. எங்கள் அக்காவுக்கு என் மேலே செம்ம கோபம். இவங்க என்னோடய அண்ணி. குட்டீஸ் எல்லாரும் அவங்க அப்பா அப்புறம் பெரியப்பா அவங்க கூட உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அம்மா, சித்தி, அக்கா, அண்ணி எல்லோரும் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம்தான், ஆனால் இருந்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாங்க எல்லாத்துக்கும் என்ன வேலை, நம்ம பெரியவங்க என்ன வேலை பார்க்குறோமோ இல்லையோ, அவங்க ஜாலியாக விளையாட வேண்டியது தான். போர்ட்டிக்கோவில் உட்காந்து இது மாமா பேத்தி, அப்புறம் மாறா, அப்புறம் அக்கா பசங்க எல்லோரும் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம குட்டீஸும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு சொல்லவே வேணாம், பாத்திரம்லாம் விளக்கி கழுவி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சோறு வடித்த பாத்திரத்தையும் சூடோடு கழுவுனா நல்லா ஈஸியாக போகும்னு சொல்லி சோத்து பானையுமே உடனே விளக்கிட்டாங்க. நம்ம போன வேலை என்ன, சாப்பிட்றது தான். அக்காவுங்க இப்போ எப்போவுமே குட்டீஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு. நல்லா வாழை இலை போட்டு நல்லா மட்டன் குழம்பு, அப்புறம் கிரேவி சிக்கனு, தயிர் வெங்காயம் எல்லாம் வச்சு நல்லா திருப்தியாக சாப்பாடுங்க. ஃபஸ்ட்டு பசங்க சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அக்காவங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டோம். நான், அக்கா, பெரிய அக்கா, அண்ணி, அம்மா அவங்க தான் சாப்பிட்டோம். சின்ன அக்கா இவங்க வந்து அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடலை. அக்காவுக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அதனால் நான் ஃபஸ்ட் டே கோயிலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு அக்கா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா எப்போவுமே நாங்கள் அன்றைக்கி தான் போவோம், ஞாயிற்றுக்கிழமை போய் வந்துடுவோம். ஆனால் இந்த தடவை அக்கா ஒரு வேண்டுதல் செஞ்சாங்க, அதுக்கு கூட நீ வரலை அப்படிங்கிற மாதிரிக்கே அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் வந்து சாட்டர்டே போயிட்டு சண்டே வரணும். இந்த தடவையுமே போகிறதா தான் பிளான், திடீர்னு வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
அப்புறம் நம்ம பசங்களும் ஒவ்வொருத்தலாக அழகாக குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களோட புது ட்ரெஸ்ஸு அதெல்லாம் போட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. எல்லோரும் ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டே அக்கா கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா வீடும் கோயிலும் கொஞ்சம் தூரம். அதனால் சரி நான் போயிடுறேன், ஆளெல்லாம் வர்றாங்களா என்னன்னு தெரியாது, அதனால் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லோரும் ஒவ்வொருத்தலாக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். நாங்களும் சாயங்காலம் திருவிழா பார்த்துட்டு வரலான்னு தான் பிளான். ஆனால் ரொம்ப டைம் ஆயிரும்னு நினச்சி சரி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு போய் கோயிலில் போய் குதிரையை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம், அக்காவை போய் பார்த்துட்டு சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு போயிட்டோங்க. அக்கா வந்து இந்த சிலை வச்சுருக்காங்க பாருங்கள், இதுதாங்க நேர்த்திக்கடன். இதை வந்து குதிரையெல்லாம் தூக்கும்போது இவங்க வந்து இந்த சிலையெல்லாம் எடுத்து கொண்டு போய் சாமிக்கு வந்து வேண்டுதலை செலுத்துவாங்க. அங்கே இருந்த குதிரையை அப்படியே பாருங்கள். நாங்கள் போய் கோயிலில் போய் அப்புறம் விபூதியெலாம் வாங்கிட்டு குதிரையெல்லாம் பார்த்துட்டு அக்காட்டையுமே சொல்லிவிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்தா அக்கா அம்மா எல்லோரும் ரெடி ஆயாச்சு. டைம் வந்து ஒரு 4 மணி இருக்கும். எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு அப்படியே நாங்களும் கிளம்ப ரெடி ஆயாச்சு. நம்ம பசங்க பெரிய பையனுக்கு வர மனசே வராதுங்க. அக்கா வீடாக இருக்கட்டும் அம்மா வீடாக இருக்கட்டும் எங்கே போனாலும் சரி வர்றதுக்கு மனசே வராது. நாங்கள் வந்து பால்லாம் கறக்கணும், வாங்க தம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. அக்கா ஊருக்கு லீவுக்கே வர சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து திருவிழா வருதுல அடுத்த மாதம், அந்த திருவிழாவுக்கு வந்துட்டு தங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அன்னைக்கு போக முடியாததுனால அக்கா வந்து எங்கள் மேலே செம்ம கோவம். சரி இன்னொரு நாள் வரலாம் ஸ்டே பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அப்புறம் அக்கா சொன்னாங்க, பரவாயில்ல நீங்கள் வெள்ளனத்தில் கிளம்புனதும் நல்லது தான், குதிரை வந்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த தடவை தூக்குனாங்க, அதனால் அக்காவெல்லாம் அந்த நைட்டே ஸ்டே பண்ணிட்டு தான் மறுநாள் தான் போனாங்க, நீங்கள் போனதும் ஒரு வேளை நல்லது தான் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து அப்புறம் அது அவ்வளோதாங்க, அவங்கெல்லாம் கோயில் கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். குட்டி பையனுங்க விடுறதுக்கு அக்காவுக்கு மனசே இல்லை. போடா நேற்று முழுக்க நீ எங்களை அழுக விட்டுட்ட, ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே கிடந்தேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அண்ணி அக்கா எல்லோரும் எங்களுக்கு பாய் சொல்லி அனுப்பிட்டாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்குங்க. அப்படியே திருவிழாவை நீங்களும் கொஞ்சம் நேரம் பாருங்கள். அக்கா ஊர் திருவிழாவில் நிறைய வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க. நான் கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணுறேன். இது வந்து மொதல் நாள் சனிக்கிழமை ஈவினிங் போல் அக்காவங்க வந்து அந்த சிலை தூக்கும்போது எடுத்த வீடியோங்க. மொதல் நாள் கொண்டு போய் அந்த கொட்டாரத்தில் இறக்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஈவினிங் வந்து எடுத்து கொண்டு போய் கோயிலில் வைப்பாங்க. இப்படி தான் அந்த திருவிழா நடக்கும். அப்படி நாங்களும் அக்காவங்க ஊருக்கு அப்படியே பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.